நம்ம தொடர்ச்சியாக உழைக்கணும் அப்படின்னா ஏதாவது செஞ்சிட்டே இருக்கணும், ஏதாவது செய்யணும்னு தோணணும். தொடர்ச்சியாக உழைக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணாதீங்க. ஏதாவது செய்யணும், சும்மாவே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக உழைக்க முடியும். தொடர்ச்சியாக உழைக்கணும்னு சொல்லிட்டு எந்த முயற்சியும் சிற எடுக்காமல் உங்களால் சும்மாவே இருக்க முடியாத ஒரு நிலையை அடையுங்கள். அதை எப்படி அடைவது? சும்மாவே இருக்க முடியல என்னால், ஏதாவது செய்யணும்னு தோணுது, என்னால் சும்மா இருக்கிறது என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு அந்த நிலையை அடையணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப எளிது. உடலில் வலியை ஏற்படுத்த வேண்டும். உடற்பயிற்சியினால், உடல் உழைப்பினால், உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்கின்ற முறையினால் நமது உடலில் வலியை ஏற்படுத்த வேண்டும். அப்போ வந்து நம்மளால் சும்மாவே இருக்க முடியாது, ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு தோணும். சும்மா இருக்கிறது முடியவே முடியாது, யோசிக்கவே மாட்டோம், தயக்கமே இருக்காது. இந்த வேலையை செய்யலாமா, அப்படியே படுத்து படுத்துகிட்டே கிடக்கலாமா, தூங்கிட்டே இருக்கலாமா, இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு சும்மா இருப்பதற்கு சாதகமான சிந்தனைகளே உங்களுக்கு வராது. டக்குன்னு நினைப்பீங்க, செய்வீங்க. அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், ஏதாவது செய்யணும், பர க ஏதாவது செஞ்சிட்டே இருக்கணும், ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அடுத்தடுத்த வேலைகள் செஞ்சிட்டே இருக்கணும். அப்போ நமது வாழ்க்கை செழுமையாக இருக்கும். நம்ம நேரத்தை வந்து பயன்படுத்துவோம். நேரத்தை பயன்படுத்தணும்னா உடம்புல வலி இருக்கணும். அப்போ எதாவது செய்யணும்னு தோணணும். அப்போன்னா அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அந்த மனநிலை அடைந்தால்தான் நீங்கள் தொடர்ச்சியாக உழைக்க முடியும், நிறைய நேரம் உழைக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? உடம்புல வலி இருக்கணும். உடலில் வலி, உடற்பயிற்சி, உடல் உழைப்பு, அதனை அடிப்படையாக கொண்ட ஒரு வாழ்க்கை முறை. உடற்பயிற்சி நம்ம தினமும் செய்யணும், காலை மாலை. காலையில் உடற்பயிற்சி, ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள் அல்லது யோகாசனம் பண்ணுங்கள். மாலையில் வந்து ஓட்டப்பயிற்சி, ஒரு இந்த மாதிரி பண்ணிட்டாலே உடம்புல அந்த வலி வரும். அதை வச்சுக்கிட்டு நாம் வந்து இந்த வாழ்க்கையை வந்து நேரத்தை முழுமையாக பயன்படுத்தலாம். நேரம் அனைத்து நேரத்தையும் வந்து நமக்குள்ள நேரம் அனைத்தையும் பயனுள்ள வேலைகளை செய்யலாம். அப்புறம் தொடர்ச்சியாக வேலை வேலை செய்யலாம். தொடர்ச்சியாக நம்ம ஏதாவது ஒரு செயல்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம், பயனுள்ள செயல்களை செஞ்சுக்கிட்டே இருப்போம். தொடர்ச்சியாக இல்லைன்னா நம்ம தொடர்ச்சியாக பயனில்லாத செயல்களை செஞ்சுக்கிட்டு இருப்போம். உடம்புல வலியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடற்பயிற்சியே செய்யலை, உடல் உழைப்பிலே ஈடுபடவில்லை என்றால் தொடர்ச்சியாக நம்ம எதை செய்வோம்னா பயனில்லாத செயல்களை செய்வோம். மொபைல் ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, சினிமா பார்க்குறது, அது பற்றிய விஷயங்களை பேசுகிறது, புத்தகம், அந்த மாதிரி தொடர்ச்சியாக பயனில்லாத வேலைகளை செய்வோம். நம்ம உடல் உழைப்பு, உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு உடம்புல வலியை ஏற்படுத்தினால், வலி இருந்து கொண்டே இருந்தால் நம்ம புத்தகம் படிப்போம். அப்புறம் நம்ம வந்து ஏதாவது நமது லட்சியம் இருக்கும், நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கும்ல, அந்த லட்சியம் சார்ந்து நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதனால் நம்ம வந்து அடிப்படையாக தொடர்ச்சியாக உழைக்கணும் அப்படின்னா நம்மளால் சும்மா இருக்க முடியாது. என்னால் சும்மா இருக்க முடியல, அதாவது யோசிக்கவே மாட்டாங்க. ஒரு செயலை நினைத்தால் செய்து விடுவார்கள்.
தயக்கமே இருக்காது. இதை செய்யலாமா வேண்டாமா, ஒரு பத்து அரை மணி நேரம் கழிச்சு பண்ணலாம் அப்படி தள்ளி போடுவாங்க. வேலையை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து நம்ம அந்த மாதிரி நமக்கும் அந்த மாதிரி வரும். நம்ம வந்து வேலையை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன்னா உடம்புல வலி அப்போவே தெரிஞ்சுக்கலாம், உங்கள் உடம்புல வலி இல்லைன்னு அர்த்தம். எதுவுமே அப்படி சும்மாவே படுத்துக்கிறதே வந்து அப்படியே மணிக்கணக்காக கூட ஓட்டிடலாம். சும்மாவே படுத்துட்டு எதையாவது யோசிச்சுட்டு அப்படியே மணி ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிரும், ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். ஆனால் சும்மாவே படுத்துருப்போம். செய்யலாமா வேண்டாமா, ஒரு முக்கியமான வேலை இருக்கும், செய்வதற்காக நமக்காக காத்துட்ருக்கும். அதை செய்யலாமா வேண்டாமா தயக்கமாக இருக்கும். அப்படி சும்மா இருப்பதே சோகம் மாதிரி தோணும். அது காரணம் என்னென்னா அப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஒரு வேலை செய்வதற்காக உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. அந்த வேலை ரொம்ப எளிதாக கூட இருக்கும். ஆனால் அதை செய்வதற்கு நீங்கள் வந்து தயங்கிக்கிட்டே இருக்கீங்க, யோசிச்சுட்டே இருக்கீங்க, தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல வலி இல்லை என்ற அர்த்தம். அதனால் வந்து உடலில் வலி இருக்க வேண்டும். உடலில் வலியை சேர்க்க வேண்டும். வலிமை அது சேர்க்கப்பட்ட வலி, சேமிக்கப்பட்ட வலி. வலியை சேமிக்கும் போது தான் வலிமையாக அது மாறுகிறது, தெரிகிறது. ஒரு வலிமை உள்ள உடல் என்பது என்னென்னா சேமிக்கப்பட்ட வலி. நிறைய வலி அந்த உடம்பில் சேமிக்கப்பட்டிருக்கு. அந்த உடம்பில் நிறைய வலி என்பது சேமிக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் வந்து வலிமையாக வெளியே தெரியுது. அதனால் வலிமை உள்ள உடம்பு சும்மாவே இருக்காது. வலிமை இல்லாத உடம்பு தான் சும்மாவே இருக்கும், யோசிக்கும், தயங்கும், ஒரு வேலை செய்வதற்கு தயங்கும். அதனால் வந்து உடம்பில் வலியை ஏற்படுத்த வேண்டும், வலிமையை சேமிக்க வேண்டும், வலியை சேமிக்க வேண்டும், வலிமையை வந்து வலிமையான ஒரு தோற்றத்தை நம்ம வந்து வெளிப்படுத்த. அப்போ வந்து நம்மளால் சும்மாவே இருக்க முடியாது, எதாவது செஞ்சிட்டே இருக்கணும்னு தோணும். அதனால் வந்து எதையாவது செஞ்சிட்டே இருக்கணும், ஏதாவது செயல்களை தொடர்ச்சியாக உழைத்து கொண்டே இருக்க வேண்டும், நேரத்தை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். பயனுள்ள வேலைகளை தொடர்ச்சியாக செய்து நேரத்தை முழுமையாக பயன்படுத்த வேண்டும் என்றால் உடலில் வலியை ஏற்படுத்துகிற ஒரு வாழ்க்கை முறை, தொடர்ச்சியாக வலியை ஏற்படுத்த வேண்டும். அப்போ தான் தொடர்ச்சியாக உழைக்க முடியும். நீங்கள் வந்து நாலு நாள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுவீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு நாள் பத்து நாள் சும்மா இருப்பீங்க. அப்படின்னா நாலு நாள் எக்ஸசைஸ் பண்ண அந்த நாலு நாள் மட்டும்தான் நீங்கள் வந்து சுறுசுறுப்பாக இருந்து நேரத்தை முழுமையாக தொடர்ச்சியாக உழைத்து பயனுள்ள வேலைகளை செஞ்சுருப்பீங்க. அப்புறம் ப பத்து நாள் நீங்கள் உடற்பயிற்சி செய்யாமல் உடல் உழைப்பில் ஈடுபடாமல் விட்டுட்டிங்கன்னா உடம்புல வலி இருக்காது. அப்புறம் நீங்கள் அந்த பத்து நாளும் நீங்கள் சோம்பேறியாக தான் இருப்பீங்க. பயனுள்ள வேலைகள் எதையுமே செய்ய மாட்டீங்க. பயனில்லாத வேலைகளில் உங்கள் கவனம் திரும்பிவிடும். அதனால் வந்து நமக்கு ஒரு ஆபத்து இருக்குது. கரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி பயனுள்ள வேலைகளை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் அப்படின்னா தொடர்ச்சியாக நமது உடல் உழைப்பு இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் உடல் உழைப்பு, உடற்பயிற்சி, அதன் மூலம் உடலில் ஏற்படுகிற வலி இருக்கணும். அது இல்லைன்னா காரணம் தப்புனா மரணங்கிற மாதிரி மரணம் தான் என்னது? பயனில்லாத வேலைகளை செய்கிறது. பயனில்லாத வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பது. அதுக்கு காரணம் உடம்புல வலி இல்லை. மக்கள் வந்து இன்றைக்கி மொபைல் ஃபோன்லாம் நோண்டிகிட்டே இருக்காங்க. ஒன்றுக்கு ஒன்றுக்கு அது ஏதோ யூஸ்ன்னு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது. ஆனால் வந்து சினிமா பார்க்குறது, மொபைல் ஃபோனை நோண்டிகிட்டே இருக்கிறது, இப்படி கண் அப்படியே உடலுக்கு தீங்கு விளைவிக்கிற உணவுப் பொருட்களை சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து ஒரு உடம்புல வலி இல்லாதனால ஏற்படுகிற ஒரு ஒரு ஆசைகள், ஒரு அணுகுமுறைகள், ஒரு வாழ்க்கை முறைகளைத்தான் அது வெளிப்படுத்துகிறது.